Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களும் உங்களுக்காக தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். குலசேகரன் பட்டினம் அருள்மிகு ஸ்ரீ ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத அருள் தரும் ஸ்ரீ முத்தாரம்மன் திருக்கோவில் ஸ்ரீ காமதேனு குரூப்ஸ் அபிஷேக வழிபாட்டு மன்றத்தினர் நடத்தும் பத்தொன்பதாம் ஆண்டு ஆயிரத்தி எட்டு பால்குட அபிஷேக விழா அழைப்பிதழ். நாள் முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை. நேரம் காலை ஆறு முப்பது முதல் இரவு தேர் வரும் வரை. அழைப்பதில் தான் வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. மார்கழி மாதம் பதினேழாம் தேதி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை உலக நன்மைக்காக அருள்மிகு ஸ்ரீ ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத அருள் தரும் ஸ்ரீ முத்தாரம்மனுக்கு ஸ்ரீ காமதேனு குரூப்ஸ் அபிஷேக வழிபாட்டு மன்றத்தினர் சார்பாக ஆயிரத்தி எட்டு பால்குட அபிஷேக விழா, நூற்றி எட்டு சங்காபிஷேகம், நூற்றி எட்டு கலச அபிஷேகம், மகா ஹோமம். மேலும் மாலை ஆறு முப்பது மணிக்கு ஆயிரத்தி எட்டு திருவிளக்கு பூஜை, தேர்பவனி நடைபெற உள்ளது. பால்குடம் எடுக்கும் பக்தர்கள் விரதம் இருந்து மஞ்சள் நிற ஆடை அணிந்து வரவும். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.